அனைவருக்கும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பண்ணையில் பார்த்தோன்னா ஒரு ஆறு குட்டி வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான குட்டிங்க, சாரையாடுமாங்க, அதாவது கொடியாட்டு இனத்தை சேர்ந்த குட்டிகள் ஆறு குட்டிக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம நிறைய டைம் வீடியோ பதிவு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். விற்பனைக்கு நம்மக்கிட்ட இருக்க குட்டிகளை பூரா குட்டிகள் பூரா அருமையான குட்டிங்க. வளர்ப்புக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். வளர்ப்புக்கு குட்டி தேவைப்படுற கண்டிப்பாக கூப்பிடுங்க. என்னுடைய அலைபேசி எண் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று. என்னுடைய பண்ணை வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை. நிறைய பேர்த்துக்கு என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னுடைய ஒருங்கிணைந்த பண்ணையில் இருக்கக்கூடிய ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், எதெல்லாம் விற்பனைன்னு செய்கிற விரும்புகிறேனோ அதை உடனே நம்ம நேயர்களுக்கு உடனே தெரிவித்து உடனே விற்பனை செஞ்சிடறேன். கண்டிப்பாக தேவைப்படுறேன் கண்டிப்பாக கூப்பிடுங்க. ஏற்கனவே வாங்கிட்டு போகிறவங்க கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு நல்லா இல்லைன்னு வாய்ப்பு கிடைச்சா இந்த கம் அந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து ஆடு வாங்கிட்டு போயிருக்காங்க, கோழி வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, மாடு வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. வாங்கிட்டு போனவங்களுக்கு எது நஷ்டம் ஏற்பட்டாலோ அல்லது லாபம் ஏற்பட்டாலோ இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பண்ணையில் ஆடு வாங்கினா நல்லா இருக்குமா, மாடு வாங்கினா நல்லா இருக்குமா, இல்லை குறை இருந்தால் சரி பண்ணி தராரா, சரி பண்ணி தர மாட்டாரா, இந்த மாதிரி தகவலை நம்ம நேயர்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா அந்த பண்ணையில் வாங்கலாமா வேணாம்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க. கண்டிப்பாக திட்டுறதுனாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் திட்டி விட்டுருங்க. நல்லா சொன்னாலும் கண்டிப்பாக நல்லதே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.